தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, சேலம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் செல்வ கணபதியின் வேட்புமனு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சூழலில் அவர் போட்டியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் காத்திருக்கிறார். ரியாஸ், விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சேலம் மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய திமுக வேட்பாளர் பி எம் செல்வ கணபதி வேட்புமனு ஏற்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடந்த பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் ஒரே கட்டமாக இந்த தேர்தலானது அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் முடிவடைந்தது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் மற்றும் சுயேட்சைகள் என முப்பத்தி ஒன்பது பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். சேலம் ஆட்சியர் அலுவலகத்தில் சேலம் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் கண்காணிப்பாளர் ஜி பி பட்டீல் தலைமையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிருந்தாதேவி தலைமையில் இன்று வேட்புமனு பரிசீலனையானது இன்று காலை தொடங்கியது. இந்த நிலையில் சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வகணபதி வேட்புமனு வேட்புமனு என்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதிக்கு சேலம் மேற்கு மற்றும் சேலம் வடக்கு தொகுதிகளில் இரண்டு இடங்களில் வாக்கு இருப்பதாக சுயேட்சை வேட்பாளர் மற்றும் அதிமுக அலுவலர் கொடுத்த புகாரின் புகாரின் விளக்கம் சேர்த்து இந்த வேட்புமனுவானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏற்காடு சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி பாகம் எண் தொண்ணூத்தி ஒன்பது வரிசையில் எண் நூத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஒரு எண்ணிலும், அதே போல மேற்கு தொகுதி நூத்தி எண்பத்தி ஒன்று வரிசையில் மற்றொரு பெயரும் இடம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் இதன் காரணம் காட்டி தற்போது இந்த அவருடைய வேட்புமனு என்பது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது அதிமுக வழக்கறிஞர்கள் சார்பில் மேலும் ஒரு குற்றச்சாட்டானது தற்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. அதாவது சட்ட திமுகவுடைய வேட்பாளர் செல்வகணபதி ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் தண்டனை பெற்றவர், அதிலிருந்து விடுதலையும் பெற்றார். அதே போன்று கலர் டிவி ஊழல், அதே போல சுடுகாடு ஊழல் என்ற பல்வேறு வழக்குகள் இவர் மீது இருந்தது. இதில் இருந்து அனைத்திலும் விடுதலையானார். அதிமுகவின் அமைச்சராக இருந்த காலத்தில் இந்த ஊழல் வழக்குகள் அவர் மீது கொடுக்கப்பட்டு பின்னர் அவர் திமுகவில் இணைந்து பணியாற்றி வந்தார். இந்த சூழ்நிலையில் அவருடைய வேட்பு மனு ஆனது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. செல்வகணபதி வேட்பு வேட்பு மனு ஏற்கப்படுமா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. திமுக வேட்பாளர் செல்வகணபதியினுடைய வேட்பு மனு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுகவினுடைய வேட்பு மாற்று வேட்பாளராக திமுகவினுடைய சம்பத் என்பவர் வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்துள்ளார். அவருக்கு பதிலாக அவருடைய மனு ஏற்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை தற்போது நிலவி வருகிறது.
நாற்பத்தி நான்கு ஆண்டு காலமாக அரசியலில் ஈடுபட்டு வந்த பி எம் செல்வகணபதி தற்போது பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் போட்டியிட வாய்ப்பானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது திமுகவினுடைய வேட்புமனுவானது தற்போது இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிறுத்தி வைக்கப்பட்ட சூழ்நிலையில் திமுக அதிமுக இடையே கடும் வாக்குவாதமும் தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது திமுகவினுடைய பி எம் செல்வகணபதி இன்று காலை ஓமலூர், தீவெட்டிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். தற்போது அவர் பிரச்சாரத்தையும் தற்போது நிறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருகை வரவுள்ளார். தற்போது திமுகவினரும் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வர தொடங்கியுள்ளனர். தற்போது வேட்புமனுவானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரியாஸ். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் காத்திருக்கிறார். மாரியப்பன், சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி அவர் மீது இருக்கக்கூடிய சில புகாரின் காரணமாக போட்டியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக தங்களிடம் இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். அதாவது சேலம் மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் செல்வ கணபதி, அதிமுக சார்பில் விக்னேஷ் போட்டியிடுகிறார், பாமக சார்பில் விக்னேஷ் சாரி செல்ல அண்ணாதுரை போட்டியிடுகிறார். இந்த மூன்று வேட்பாளர்களுக்கும் இடையே தான் கடுமையான போட்டி நிலவி வருகிறது. இந்த நிலையில் கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் இந்த தொகுதியில் போட்டியிட்ட பார்த்திபன் ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இந்த முறை அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு இந்த முறை அதாவது எப்படின்னா செல்வ கணபதிக்கு திருப்பியும் அதாவது இந்த தொகுதியில வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. செல்வ கணபதிக்கு அந்த அதாவது கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்தபோது ஆஹ் ஊழல் வழக்கில், அதாவது சுடுகாட்டு ஊழல் ஃபர்ஸ்ட் கலர் தொலைக்காட்சி பெட்டி வழக்கில் அவருக்கு சிறை தண்டனை ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றது. அதனால் கடந்த ஆறு ஆண்டுகளாக அவர் போட்டியிடவில்லை. இந்த நிலையில் அவருக்கு வந்து சிறை தண்டனைக்கான எல்லா காலமும் முடிந்து இந்த தேர்தலில் தான் அவர் போட்டியிட்டார். அவர் போட்டியிடுவார் என்பதற்காகவே சேலம் தொகுதியில் மாவட்டத்தை சேர்ந்த பார்த்திபனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு இந்த முறை செல்வ கணபதிக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் அவரோட வேட்பு மனு தாக்கல் பரிசீலனை இன்று நடைபெற்றது. இது காலை முதலே அந்த பிரச்சனைகள் இருந்துட்டே இருந்தது. அதாவது முதல் காரணம் என்னன்னா, இந்த சேலம் மாவட்டத்தை சேர்ந்த செல்வ கணபதிக்கு மேற்கு மற்றும் வடக்கு தொகுதியில் இரண்டு தொகுதிகளிலும் வாக்கு உரிமை இருப்பதாக வந்து அதிமுக சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. அதே போல் இந்த ஊழல் வழக்கில் அண்மையில் சிறை தண்டனை பெற்று ஆறு ஆண்டுகள் இருந்து அதற்கான தடையில்லா சான்றிதழ், அடுத்து போட்டியிடுவதற்கான தடையில்லா சான்றிதழை வந்து அவர் தேர்தல் ஆணையத்தில் உள்ள வேட்பு மனுவில் அவர் வந்து தாக்கல் செஞ்சிருக்கணும். அந்த அந்த சான்றிதழை அவர் தாக்கல் செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதனால் தான் அந்த பிரச்சனைகளே வந்திருக்கு. ஆனால் இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா இரண்டுமே முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு வந்து வாக்குரிமை, ரெண்டாவது வந்து ஊழல் கைது ஊழல் வழக்கில் சிறை தண்டனை பெற்று அதற்கான தடையில்லா சான்றிதழ், இது ரெண்டையுமே அவர் தாக்கல் செய்யாமல் இருக்கிறாங்க. இதுதான் பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்கு. அதனால வந்து அவர் போட்டியிடுவது எப்படியோ, அடுத்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த விளக்கத்தை ஏற்பது எப்படியோ அப்படிங்கிற சூழ்நிலையில ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திமுகவில் போட்டியிடும் செல்வ கணபதிக்கு இந்த போட்டியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டதால் சேலம் மாவட்டத்தில் வந்து பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி மாரியப்பன்.